ஹலோ நண்பர்களே, இன்றைய அரசாங்க அறிவிப்புகள் பற்றி பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தில் அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வை எதிர்பார்த்து ஊழியர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஒரே நேரத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு மற்றும் அடிப்படை சம்பளம் குறித்து தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் இந்தியாவில் அடுத்த வருடம் லோக்சபா தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் அதற்கு முன்பாகவே மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த இரண்டு அறிவிப்புகளும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் 46% அடிப்படையில் அகவிலைப்படி உயர்வை கூடிய விரைவில் 4% உயர்வு பெறப்பட்டு 50% அடிப்படையில் அகவிலைப்படி பலனை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த தகவல், திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ஜனவரி 1ஆம் தேதி வரை பக்தர்கள் டிக்கெட் இல்லாமல் வரவேண்டாம் என்று தேவஸ்தானம் புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை முதல் புத்தாண்டு வரை திருமலைக்கு பக்தர்கள் அதிக அளவில் வருவது வழக்கம். இதற்கான தரிசன டிக்கெட்டுகள் ஏற்கனவே ஆன்லைன் மூலம் விற்பனையாகிவிட்ட நிலையில் இலவச தரிசன டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்துவிட்டன. இனி இலவச டிக்கெட் ஜனவரி 2ஆம் தேதிக்கு மேல் விநியோகம் செய்யப்பட உள்ள நிலையில் ஜனவரி 1ஆம் தேதி வரை பக்தர்கள் டிக்கெட் இல்லாமல் திருப்பதிக்கு வர வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், தமிழ்நாடு தேசிய ஆசிரியர் நல நிதியிலிருந்து தொழில்நுட்ப கல்வி, பட்டப்படிப்பு மற்றும் பட்டய படிப்பு பயிலும் ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கு புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி நடப்பு கல்வி ஆண்டுக்கு படிப்பு உதவி தொகை வழங்க விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அதனை 2024ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அடுத்த தகவல், டிரைவிங் லைசன்ஸ் செலவை குறைக்க போக்குவரத்து துறை புதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளது. டிரைவிங் லைசன்ஸ் பெற இரண்டு வகையான நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. ஒன்று, ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் மூலமாக பயிற்சி பெற்று ஓட்டுநர் உரிமம் பெற விண்ணப்பித்து பெறுவது. மற்றொன்று, தானாக விண்ணப்பித்து ஓட்டுநர் உரிமம் பெறுவது. ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் மூலமாக விண்ணப்பிப்பவர்களுக்கு அதிக அளவிலான தொகை செலவாவது வழக்கம். மேலும் தானாக ஓட்ட கற்றுக் கொண்டவர்களுக்கும் சொந்த வாகனம் இல்லாததால் உரிமை பெற பயிற்சி பள்ளியை தேடி செல்ல வேண்டிய நிலை உள்ளது. இந்த நிலையில் பொதுமக்களின் நலன் கருதி தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து துறை புதிய முயற்சியை முன்னெடுத்து இருக்கிறது. தானாக விண்ணப்பித்து ஓட்டுநர் உரிமம் பெற விரும்புவோர் சொந்த வாகனம் இல்லை என்றால் இனி பிரச்சினை இல்லை. இனி இதற்காக ஒவ்வொரு RTO அலுவலகங்களிலும் தனி வாகனங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன.
இதற்காக தமிழ்நாடு அரசு 62 கோடி செலவில் 145 ஓட்டுநர் உரிம தேர்வு வாகனத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளது. ஆன்லைன் வழியாக விண்ணப்பித்தவர்கள் 50 ரூபாய் கட்டணம் செலுத்தி ஓட்டுநர் உரிம தேர்வு வாகனத்தை பெற்றுக்கொண்டு RTO முன்பு வாகனத்தை இயக்கி காட்டி உரிமத்தை பெற முடியும். இதனால் பயிற்சி பள்ளிகளுக்கு அதிகம் செலவு செய்ய வேண்டும் என்ற நிலை மாற்றப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு சென்னை காவல்துறை சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. டிசம்பர் 31ஆம் தேதி இரவு 9 மணி முதல் மறுநாள் ஜனவரி 1, 2024 வரை சென்னை மாநகர் முழுவதும் 400 இடங்களில் வாகன சோதனையிலும் ஈடுபடுவர். மது அருந்தி வாகனம் ஓட்டினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அவர்களுக்கு 10,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். இவ்வாறு காவல்துறை தெரிவித்துள்ளது.